புனித கன்னிமரியாள் புனித எலிசபெத் அம்மாளை சந்தித்ததை திருவிழாவாக வணக்க மாதம் மே மாதத்தினுடைய கடைசி நாளிலே திருச்சபை கொண்டாடுகிறது. இந்த திருவிழா நமக்கு உணர்த்துகின்ற பாடம் நிறைய. மகிழ்ச்சி. நமக்கு மகிழ்ச்சியாக இருந்தால் நாம் என்ன செய்வோம்? சிரிப்போம், புன்னகைப்போம், கொண்டாடுவோம். அது ஒரு விதமான உணர்வு. பல மனிதர்கள், பல நிகழ்வுகள், பணம், பொருள், இடம், எது வேண்டாலும் நமக்கு அந்த மகிழ்ச்சியை கொடுத்திருக்கலாம். ஆனால் இன்றைய திருவிழாவினுடைய முக்கிய நபர்களான புனித கன்னிமரியாள், புனித எலிசபெத் அம்மாளினுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் இறைவன், கடவுள். ஒருவரிடம் கடவுளே மனிதராக தூய ஆவியானவர் துணையால் பிறக்கப் போகிறார். இன்னொருவர் வயதான காலத்திலே இனி பிள்ளை பேர் இராது என்று நினைத்து கொண்டிருந்த அந்த நாட்களிலே கடவுளுடைய அருளால் கருவுற்றிருக்கிறார். அந்த மனிதரும் இயேசு மீட்பர், அந்த கடவுளாக வரப்போகிறவருடைய பாதையை தயாரிக்கின்ற ஒரு புனிதர். இந்த எல்லா நிகழ்வும் இந்த இரண்டு பெண்களுக்கும் ஒருவர் மற்றவரை மதிப்பதற்கும் ஒருவர் மற்றவரிலே மகிழ்வதற்கும் காரணமாய் அமைந்தது. இறைவனை போற்றுகிறார்கள், கடவுளை போற்றி புகழ்கிறார்கள், கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்கிறார்கள். எலிசபெத் அம்மாளுடைய குழந்தையினுடைய வயிற்றில் உள்ள குழந்தையும் கூட அக்களிப்பால் துள்ளியது என்கிறது. தூய கன்னிமரியாள் புகழ்பெற்ற அந்த மரியாளின் பாடலை பாடுகிறார். கடவுளுடைய செயல்பாடுகளை நம்முடைய தனிப்பட்ட விதத்திலே நம்முடைய வாழ்விலே கடவுள் செயலாற்றும் விதத்தை உணர்கிற பொழுதெல்லாம் இந்த மகிழ்ச்சி நம்முள்ளத்திலே பீரிட்டு எழும், கொடையாக வரும். கடவுள் நம்மிலே, நம்மோடு, நமக்காக செயல்படுகிறார் என்பதை உணர்கிற பொழுது இந்த மகிழ்ச்சி இறை அனுபவமாக மாறும். இவரிடமிருந்து இதை கற்றுக்கொள்வோம். அன்னை மரியாளோடு சேர்ந்து, புனித எலிசபெத் அம்மாளோடு சேர்ந்து இறைவனை போற்றி புகழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.